Bengaluru residency சாலையில் வசிக்கும் 39 வயதுடைய சுசனா சேத்தான் மகனை கொடூரமாக கொலை செய்தவர். இவரது கணவர் வெங்கடரமணா. இவர் ஒரு தமிழர். இருவருக்கும் 2010ஆம் ஆண்டு காதல் திருமணம் நடைபெற்றது. இருவரும் ஒரு சமயத்தில் அமெரிக்காவில் வேலை பார்த்து வந்தார்கள். பின்னர் இருவரும் பெங்களூருக்கு வந்துவிட்டனர். பெங்களூருக்கு வந்த நிலையில் அவர்களுக்கு 2019ஆம் ஆண்டு குழந்தை பிறந்தது. 2020இல் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிகின்றார்கள். இந்த நிலையில் அவரது கணவர் வெங்கடரமணாவுக்கு பிலிப்பைன்ஸில் வேலை கிடைத்து விடுகிறது. அவர் அங்கு சென்று விடுகிறார். ஆனால் சுசனாவோ பெங்களூரிலேயே வசித்தார். அதே ஆண்டில் அவர் விவாகரத்தும் பெறுகிறார். ஆனால் கோர்ட் உத்தரவின்படி ஞாயிறு அன்று மட்டும் அவர் தனது மகன் சின்மயுடன் பேசிக்கொள்ளலாம் என்று கோர்ட் உத்தரவிடுகிறது. அதன் பேரில் அவர் வார வாரம் வார விடுமுறை நாளில் தன்னுடைய மகனுடன் வீடியோ காலில் பேசி மகிழ்ந்து வந்தார். இது இவருக்கு கோபத்தையும் வெறியையும் கிளப்பியிருக்க வேண்டும். ஆனால் சுசனா சேத்தோ தன் மகன் மீது மிகவும் பாசமாக இருந்து வந்துள்ளார். எங்கு சென்றாலும் அவர் தன் மகனை அழைத்துச் செல்வார். இவர் ஒரு வசதியான பெண்மணி என்பதால் இவரது பயணங்கள் பெரும்பாலும் விமான. 2021இல் சிறந்த 100 பெண் தொழிலதிபர் பட்டியலில் சுசனா இடம் பிடித்திருந்தார். இவரிடம் ஐடியா கேட்க பலர் வரிசையில் நிற்பார்களாம். இந்த நிலையில் சமீபத்தில் இவர் கோவா சென்றிருக்கிறார். அங்கு நட்சத்திர ஓட்டலில் அறை எடுத்து தங்கியிருக்கிறார் தனது செல்ல மகனுடன். அப்பொழுது கணவருடன் தனது மகன் பேசுவதை பார்த்து இவருக்கு வெறி கிளம்பியிருக்கிறது. தனது மகன் இருந்தால்தானே இவர் பேசுவார் என்று நினைத்து, அதாவது தனது காதல் கணவனை பழிவாங்க நினைத்து அந்த சமயத்தில் கழுத்தை நெரித்து மகனை கொன்றுவிட்டார். கொன்றுவிட்டு பெரிய சூட்கேஸில் அடைத்து அந்த ஹோட்டல் ஊழியர்களிடம் தான் கோவாவிலிருந்து பெங்களூருக்கு செல்ல டாக்ஸி ஒன்றை ஏற்பாடு செய்து தருமாறு கூறியிருக்கிறார். அதன் பேரில் அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தார்கள். அவர் சென்ற பிறகு அவர் தங்கியிருந்த அறையை பார்த்த ஊழியர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. இரத்தக்கரைகள் படிந்திருந்தன. உடனே அவர் ஹோட்டல் உரிமையாளரிடம் தெரிவித்தார். உரிமையாளர் போலீசுக்கு தகவல் கொடுத்தார்கள். இவரை அழைத்து சென்ற டாக்ஸி டிரைவர் மூலமாக அவரை தொடர்பு கொண்டு போலீசார் நைஸாக பேசினர். அவர் என்ன சொன்னார், உங்கள் மகன் எங்கே என்று கேட்டபொழுது நண்பர் வீட்டில் விட்டுவிட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த முகவரியையும் அவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதில் விசாரித்த பொழுது அது தவறான முகவரி என்று போலீசாருக்கு தெரிந்தவுடன் துரிதமாக செயல்பட்டு அவரை அழைத்து சென்ற டிரைவரிடம் அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு வண்டியை செலுத்துங்கள் என்று கூறி அதன் பேரில் அவர் காவல் நிலையத்துக்கு சென்றார். அதன் பிறகு போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். இதில் என்ன வேடிக்கை என்று பார்த்தால், மிகவும் பாசமாக இருந்த இந்த பெண்மணி தன் மகனுடன் அதிக அளவு பாசத்தோடு இருந்தார். தன் கணவனுடன் தனது மகன் பேசுவதை பொறுக்க மாட்டாமல் ஆற்ற மாட்டாமல் அந்த வினாடி அவருக்கு ஏதோ வெறித்தனம் அந்த செயலை செய்துவிட்டார். இப்பொழுது போலீசார் பிடியில் இருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை கஸ்டடியில் எடுத்து விசாரணை செய்வதற்கு போலீசார் தயாராக இருக்கின்றார்கள். என்ன காரணத்திற்காக அந்த சிறுவனை, பச்சிளம் குழந்தையை பதற பதற துடிதுடிக்க கொலை செய்தார் என்ற விவரம் இன்னும் முழுமையாக கிடைக்கவில்லை. தீவிர போலீசாரின் விசாரணைக்கு பின்பே இதெல்லாம் தெரிய வரும். மீண்டும் அந்த தகவல்களுடன் உங்களிடம் வருகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு உங்களது ஆதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களது நல் ஆதரவை தாருங்கள். நன்றி.